ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோட்டி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய திமிகி தன்னோ பௌம பிரச்சோதயாத். Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நிறைய பதிவுகளை போட்டுக்கிட்டு இருக்கோம். எல்லாருமே பார்த்து அதற்குண்டான சில பரிகாரங்களை செய்ய செய்ய நல்லது நடக்கும். சில பேர் கேட்கலாம், பரிகாரத்தினால நல்லபடியாக நடக்குமா, கர்மா விலகுமா அப்படின்னா, இதெல்லாம் ஒரு ஸ்டெப்பு ஏறுறதுக்கு, அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக குறையறதுக்கு. எடுத்த உடனே அந்த பரிகாரம் பண்ண உடனே எல்லாமே நல்லபடியாக ஆகணும்னா எல்லாருமே அந்தந்த பரிகாரத்தை பண்ணிவிட்டு டக்கு டக்குன்னு முன்னேறிட்டு போயிட்டு இருக்கலாம். ஆனால் இது பரிகாரங்கிறது ஒரு பிரீத்தி, கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு கஷ்டங்கள் விலகும். ஏன்னா இந்த கர்மாவை அனுபவிக்கிறதுக்காக வந்திருக்கோம் நம்ம பூலோகத்துக்கு. அதனால் கண்டிப்பாக இந்த பரிகாரங்களை செய்ய செய்ய கொஞ்சம் இந்த கிரகங்களோட தாக்கங்கள் நமக்கு கொஞ்சம் குறையும். அந்த வகையில் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது செவ்வாய் பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் தான் ஒரு 2 மாதம் அந்த மாதிரிலாம் இருப்பார். கிட்டத்தட்ட 45 நாட்கள், 50 நாட்கள், 60 நாட்கள் அந்த மாதிரிலாம் வருவார். ஏன் அப்படின்னா, இந்த சூரிய பகவானுக்கு கொஞ்சம் இந்த பக்கத்தில் இருக்கிறது செவ்வாய், அதுக்கடுத்தது குரு, அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா சேட்டன், ராகு, கேது. அதனால தான் கேது வலிமையான கிரகம், ராகு அடுத்தது, குரு அடுத்தது, செவ்வாய். ஆக சூரியனுக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய கோள்கள்னு பார்த்தீங்கன்னா புதன், சுக்கிரன். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் அப்படின்னா மங்களக்காரகன், பூமிக்காரகன், உடன்பிறப்புக்காரகன், அதாவது பிராத்ருக்காரகன்னு அழைக்கப்படுபவர். உணர்ச்சி, ரத்தம், இதுக்கெல்லாம் அவர் தான் அதிபதி. ஒருத்தரை கேட்டாக்க அவன் ரத்தம் சூடாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த செவ்வாய் பகவான் ஆட்சியாக இருப்பார், இல்லைன்னா உச்சமாக இருப்பார். ஏன்னா அவருக்கு முணுக்கு முணுக்குன்னு கோபம் வரும், உணர்ச்சி அதிகமாக இருக்கும். சில நேரங்களில் அவருக்கு ஒரு ஆளுமை கிடைக்கும், தைரியம். அதனால் செவ்வாய் பலமாக இருந்தால் ரொம்ப விசேஷம். அதுவும் இந்த செவ்வாய் 3, 6, 10, 11 ஆகிய உபஜய ஸ்தானங்கள்ல இருந்தால் ரொம்ப விசேஷம். ஒருத்தர் கேட்டிருக்காரு, எனக்கு செவ்வாய் தோஷம் இருக்கா அப்படின்னு. அதாவது செவ்வாய் தோஷம் எப்போ பார்க்கணும் அப்படின்னா, திருமண யோகம் பார்க்கும்போது தான் அந்த செவ்வாய் தோஷம் பார்க்கணும். மற்றபடி 4ஆம் இடத்துல இருந்தால் வீடு வாகனம்லாம் கிடைக்கும். என்ன 2ஆம் இடத்துல இருந்தால் தனவரவு இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. நிறைய விஷயங்கள் நல்ல நல்ல இடத்துலலாம் இருக்குது. ஆனால் இந்த செவ்வாய் தோஷம் நம்ம திருமணம் எப்போ பண்ண போகிறோமோ அப்போ தான் பார்க்கணும். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் இப்போது ரிஷபராசியில் இருக்கார்.
இப்போ எங்கே வரப்போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு வரப்போகிறார். எப்போ? 26/8/2024 முதல் 22/10/2024 வரைக்கும் கிட்டத்தட்ட 58 நாட்கள் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த 58 நாட்களும் மிதுன ராசி அப்படிங்கிறது பகை கிரகமான புதனின் வீடு, செவ்வாய்க்கு பகை. அந்த வீட்டில் தான் சஞ்சாரம் பண்ண போகிறார். இருந்தாலும் சில ராசிகளுக்கு நன்மைகள் கண்டிப்பாக கொடுப்பார். சில ராசிகளுக்கு பிரச்சனைகளை கொடுத்து அதுலேருந்து வெளியே வரத்துக்கு ஒரு இதையும் கொடுப்பார். அங்கே தான் அவங்க பரிகாரம் பண்ணணும். பண்ண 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 நல்லது. சரி, நல்ல ஃபேவரபுளாக இடத்துல இருக்கார் அப்படின்னாலும் சில பரிகாரங்கள் பண்ண பண்ண ரொம்ப சந்தோஷமான ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக அமையும். இந்த 58 நாட்களும் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார் இந்த செவ்வாய் பகவான். 26/8/2024 முதல் 5/9/2024 வரைக்கும் 11 நாட்கள் செவ்வாயின் சொந்த நட்சத்திரமான மிருகசிரிஷ நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ண போகிறார். ஏன்னா இந்த மிதுன ராசிங்கும்போது மிருகசிரிஷம் 3, 4 ஆகிய பாதங்கள், திருவாதிரை மற்றும் புனர்பூசம் 1, 2, 3 ஆகிய பாதங்கள். அடுத்தபடியாக 6/9/2024 30/9/2024 வரைக்கும் 25 நாட்கள், கிட்டத்தட்ட 25 நாட்கள் ராகுவின் திருவாதிரை நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார். அடுத்தபடியாக 1/10/2024 முதல் 22/10/2024 வரைக்கும் 22 நாட்கள் குருவின் புனர்பூச நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார். அந்த வகையில் 58 நாட்கள் இந்த செவ்வாய் பகவான் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் எங்களோட வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலையா பண்ணிக்கோங்க. அதேமாதிரி இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் லைக் பண்ண பண்ண எங்களுக்கு ஒரு உத்வேகம் கிடைக்கும். சரியா? அடுத்தபடியாக நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, சில பேருக்கு எதுவுமே நடக்கலை அப்படின்னு. அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஜனனகால ஜாதகம் பார்க்கணும். அதாவது பிறந்த ஜாதகம்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது பார்க்கணும். ஏன்னா முக்கியமாக பார்த்திங்கன்னா தசா புக்தி, அடுத்தது உங்களோட கிரக அமைப்புகள் எங்கெங்கே யார் யார் என்னென்ன இருக்காங்க, அதே மாதிரி கோச்சாரம் எப்படி, இதை மூணும் பார்த்தா தான் 100% ஒர்க் அவுட் ஆகும். அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு. ஏன்னா இப்போ உங்களுக்கு வந்து தசாபுக்தி சரியில்லை அப்படின்னா அந்த தசாநாதனுக்குரிய சாந்தி பண்ணினா தான் நல்லது. அதெல்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னா உங்கள் ஜாதகத்தை வச்சு தான் கண்டுபிடிக்கணும். ஆக சில பேருக்கு இது கோச்சாரப்படி நிறைய பேருக்கு நடக்கிறது. கோச்சாரம் வந்து ரொம்ப நிறைய பேருக்கு நடக்குது. இன்ஃபேக்ட் எனக்கே நல்லா நடக்கிறது கோச்சாரம். ஸோ சில பேருக்கு கோச்சாரம் ஒர்க் அவுட் ஆகும், சில பேருக்கு கோச்சாரம் எப்படி அப்படின்னாலும் நல்லது நடக்கலை அப்படின்னா ஜாதகம் பார்க்கணும். பார்த்தா தான் முழுமையான பலன் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போது இந்த மிதுன ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். பதிவுக்கு போகலாமா? எனதருமை விருச்சிக ராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம செவ்வாய் பகவானின் பெயர்ச்சி பார்க்க போகிறோம். இந்த செவ்வாய் பகவான் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசிநாதன், அதே சமயம் பகையருண ரோகாதிபதி, இரண்டு ஆதிபத்தியம் கொண்டவது. என்னென்னா, ஒன்று ராசிநாதன் அப்படிங்கும்போது உங்களுக்கு இயற்கையிலேயே தைரியம் ஜாஸ்தி, ஒவ்வொரு காரியத்திலையும் துணிஞ்சு செயல்படுவீங்க. நீங்கள் வச்சது தான் சட்டம்ங்கிற மாதிரி ஒரு தெளிவான இதில் இருப்பீங்க. ஒவ்வொரு வேலையும் ஒரு திட்டம் போட்டு செயல்படுத்துவீங்க. எதில் இருந்தாலும், எந்த துறையில் இருந்தாலும் சரி, அதாவது இப்படி தான் இப்படித்தான் இப்படித்தான் அப்படின்னு அழகாக செயல்படுத்துவீங்க ஒவ்வொரு துறையிலையும். சில நேரங்களில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சில டென்ஷனும் இருக்குது, சில பிரச்சனைகளும் இருக்குது உத்தியோகத்தில் எல்லாத்துலேயும். திடீர்னு உங்களை உத்தியோகத்துலேருந்து தூக்கிடுவாங்க, திடீர்னு கூட்டாளிகள் உங்களை வெளியில் கிளம்புங்கன்னு இருப்பாங்க. ஏன்? இந்த செவ்வாய் பகவான் தான் உங்களுக்கு பெரிய ஒரு முயற்சிகளையும் கொடுக்குறார், தைரியத்தையும் கொடுக்குறார். அதே சமயம் பகைருண ரோகாதிபதியும் அவர் தான். அதனால் என்னென்னா, நீங்கள் எப்படி இந்த ஆதிபத்தியத்தை ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னா உத்தியோகத்தில் கவனமாக இருக்கணும், பிரச்சனைகளை கொண்டு வந்துக்கூடாது. சக ஊழியர்களையும் நீங்கள் மதிக்க கற்றுக்கணும், அவங்கள்ட்டையும் கொஞ்சம் அனுசரணையாக போகணும். நீங்கள் எடுத்தவங்க விழுத்தோன்னு நடந்துக்கிறீங்க, அதனாலே அவங்க வந்து மேலதிகாரிகிட்ட சொல்கிறாங்க, அதனாலே உங்களுக்கு உத்தியோகம் போய்டுறது. இல்லைன்னா உத்தியோகத்தில் பிரச்சனைகள். அதேமாரி கடன் பார்த்துக்கலாம் அப்படின்னு அந்த தைரியம், அதுதான் உங்களுக்கு கடனையும் கொண்டு வந்து சேர்க்கறது. குடும்பத்துலேயும் அதான், குடும்பத்தில் நீங்கள் வச்சது தான் அப்படின்னு நடந்துக்கிறீங்க, அது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா எல்லாருமே இப்போ அனுசரித்து போவாங்கன்னு சொல்ல முடியாது. உங்களோட வாதத்தை தான் ஏற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு நெசசிட்டியும் நிறைய பேர் கிடையாது. அப்போ எந்த இடத்துல நீங்கள் பேசணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல பேசணும், எந்த இடத்துல பேசக்கூடாதோ அந்த இடத்துல பேசக்கூடாது. அப்படி இருந்தாலே வெற்றி இந்த செவ்வாய் பகவானால் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ராசிநாதனும் பகிரணும் ரோகாதிபதியுமான செவ்வாய் பகவான் இது வரைக்கும் உங்களோட களத்திரஸ்தானமாக 7ஆம் இடத்துல இருந்துட்டு குடும்பத்தில் குழப்பத்தை கொடுத்தார். தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகள் மூலமாக குழப்பத்தை கொடுத்தார். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உங்களை மதிக்கலை, அதனாலேயே சில பேர் வேலையை விட்டு போயிட்டீங்க, வேறு வேலைக்கு போயிட்டீங்க. கரெக்டாக இந்த மாதிரி தான் நிறைய அமைஞ்சிருக்கு.
சில பேருக்கு உடல் ஆரோக்கியமும் சுமார், வாழ்க்கை துணை மூலமாகவும் சண்டை, இவ்வளோ பிரச்சனைகளை சமாளித்து தான் வந்திருக்கீங்க. அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் இப்போ எங்கே வர போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா அஷ்டம ராசினே 8ஆம் இடத்துக்கு வர்றார். 8ஆம் இடம் அப்படிங்கும்போது ரொம்ப ரொம்ப உஷாராக இருக்கணும். என்னதான் ராசிநாதன் அப்படின்னாலும் 8ஆம் இடத்துக்கு வந்தால் ரெண்டு விஷயத்தில் கேர் எடுத்துக்கணும். என்ன? உடல் ஆரோக்கியம். கண்டதை சாப்பிடக்கூடாது, கண்ட நேரத்தில் சாப்பிடக்கூடாது. அனாவசியமான உங்களுக்கு வேண்டாத உணவு வகைகளை கம்பல் பண்ணி நீங்கள் எடுத்துக்கூடாது, அதெல்லாம் அவாய்ட் பண்ணிடணும். அடுத்தது பேசுகிற வார்த்தைகள் டக்கு டக்குன்னு பேசிடக்கூடாது. பொறுமையாக எந்த இடத்துல எப்படி பேசணும், இடம் பொருள் ஏவல்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதை எடுத்துக்கணும். தொழில் விபத்தில் கூட்டாளிகளை கூடுமானவரை இல்லை மேக்சிமம் அண்டர்ஸ்டாண்டாக போயிடணும், அனுசரித்து போயிடணும். அதேமாதிரி உத்தியோகத்தில் கடுமையாக பாடுபடணுமே தவிர கடுமையாக பேசக்கூடாது. இதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கணும். ஏன்னா வீண் பழி, வீண் அவமானங்கள், வம்பு வழக்குகள் இதெல்லாம் வரலாம். அப்படிங்கிறதுனால கவனமாக இருக்கணும் ஒவ்வொரு காரியத்திலையும். இந்த நேரத்தில் சில நேரங்களில் உங்களுக்கு விபரீத ராஜயோகமும் கிடைக்கும். எதிர்பாராத ஒரு முன்னேற்றம் உத்தியோகத்தில் திடீர்னு ஏதாவது கிடைக்கலாம். பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதான் சொன்னேன், கவனமாக இருக்கணும். ஒவ்வொரு விஷயத்துலையும் கவனமாக இருந்தீங்கன்னா ஆஹா இவங்களை போல் கிடையாது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு அனுமானம் கிடைக்கும். அதனாலே உங்களுக்கு உயர்வுகள் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். 26/8/2024 முதல் 5/9/2024 வரைக்கும் ராசிநாதனும் பகைருண ரோகாதிபதியான செவ்வாய் பகவானும் மிருகசீர்ஷ நட்சத்திர கால், அதாவது சொந்த நட்சத்திர காலிலே இவர் ட்ராவல் பண்ணுற இடத்துல கடுமையாக பாடுபடணும். எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக ஒரு இது பண்ணிக்கணும். அனாவசியமான பேச்சுக்கள் இதெல்லாம் குறைச்சிக்கிறது நல்லது. அதேமாதிரி எடுக்கிற காரியங்கள்லையும் கவனமாக இருக்கணும், அதான் ரொம்ப நல்லது. 6/9/2024 முதல் 30/9/2024 வரைக்கும் ராகுவின் திருவாதிரை நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ணுற நேரத்தில் கண்டிப்பாக வாய்ப்பூட்டு போட்டுக்கிறது ரொம்ப நல்லது, ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா பிரம்மாண்டமாக யோசிக்கிறேன்னு சொல்லி எதையாவது ஒன்று பேசிடுவீங்க, அதுவே உங்களுக்கு பூமராங் மாதிரி திரும்பி வந்துடும். அதனால் கவனமாக இருக்கணும் எல்லா விஷயத்துலையும். முக்கியமாக உடல் ஆரோக்கியம், மருத்துவ செலவுகள் வரலாம், எதிர்பாராத மருத்துவ செலவுகள். ஆனால் குரு உங்களுக்கு இப்போ ஃபேவராக இருக்கார். கரெக்டாக 7ஆம் இடத்துல இருந்துட்டு ஓரளவுக்கு அனுகூலம் பண்ணிட்டு இருக்கார், இல்லைன்னு சொல்ல முடியாது. சமாளிக்கிறார். குருவோட இதை வச்சுட்டு நீங்கள் சமாளிக்கிறீங்க. அவர் வந்து உங்களுக்கு சமாளிக்கிற ஒரு ஆற்றலை கொடுத்துன்னு இருக்கார். உங்கள் ஜென்மராசியும் குரு பகவான் தனது 7ஆம் பார்வையாக பார்த்துட்டு இருக்கார். அதே சமயம் சனீஸ்வர பகவானும் அதே மாதிரி தான் 10ஆம் பார்வையாக பார்த்துட்டு இருக்கார். ஸோ வாழ்க்கை துணை மூலமாக ஒரு சந்தோஷமாக இருக்குது, டென்ஷனாக இருக்குது.
அதனால் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடுங்க, அப்படியே ரொம்ப நல்லது. இருந்தாலும் இந்த செவ்வாய் பகவான் மிதுன ராசியில் இருந்துக்கிட்டு சில பிரச்சனைகளை கொடுக்கலாம், விரயங்கள் வரலாம், தனவரவில் பொருளாதார நெருக்கடிகள் வரலாம். எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். 1/10/2024 முதல் 22/10/2024 வரைக்கும் 2, 5 குடை அதிபதி, அதாவது தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி பஞ்சமாதிபதி குரு பகவானின் புனர்பூச நட்சத்திர காலில் ட்ராவல் பண்ணுறார். இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு ஜஸ்ட் ஒரு லைட்டாக ஒரு ரிலீஃப் கிடைக்கும். படா அப்படின்னு. ஏன் அந்த மற்ற நேரங்களில் நீங்கள் கவனமாக இருந்தீங்க பார்த்தீங்களா, அதுக்குண்டான ஒரு ரிசல்ட். அந்த நேரத்தில் நீங்கள் தாம் தோம் எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்னு நடந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த நேரத்தில் உங்களுக்கு சில பிரச்சனைகள் வரலாம். ஏன்னா அஷ்டம ஸ்தானத்தை விட்டு விலகும்போது இந்த ராசிநாதன் பகிர்வுணரகாதிபதி ஏதாவது பிரச்சனையை கொடுத்துட்டு போவார். அதனால தான் அந்த நேரத்தில் நீங்கள் கவனமாக இருந்தீங்கன்னா இந்த நேரத்தில் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல். ஸோ இந்த நேரத்தில் தனவரவு ஓரளவுக்கு உங்களுக்கு வரும். புனித பயணங்கள் ஏற்படலாம். அதுமாதிரி குலதெய்வ பிரார்த்தனைகளை நிகழ்த்துறதுனாலேயே உங்களுக்கு சில நன்மைகள் கிடைக்கும். குழந்தைகளின் மூலம் இருந்து வந்த குழப்பங்கள் கொஞ்சம் குறையும். ஏன்னா 5ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால குழப்பங்கள் இருந்துட்டு தான் இருக்குது உங்களுக்கு. அதுவும் இந்த விருச்சிக ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு மகனோ அல்லது மகளோ இருந்தால் கூட அவங்க மூலமாக ஒரு பிரச்சனைகள் தான் வந்துக்கிட்டே இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து போகிறது ரொம்ப நல்லது. இருந்தாலும் இந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். ஏன்னா குரு உங்களுக்கு கொஞ்சம் ஃபேவராக இருக்கிறனால நன்மைகள் உண்டாகும். சரி, என்ன பரிகாரம் பண்ணினா ரொம்ப விசேஷம்? கந்த சஷ்டி கவச்சம் பாராயணம் பண்ணிக்கோ. அதுதான் ரொம்ப உயர்வான ஒரு இது. அந்த கந்த சஷ்டி கவச்சம் தினந்தோறும் பாராயணம் பண்ண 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 உங்களுக்கு நல்லது நடக்கும். உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். மனசில் ஒரு தைரியம் கிடைக்கும். எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு சிறப்பாக அமையும். ஆக இந்த சின்ன பரிகாரம் மூலமாக 58 நாட்கள் மிதுன ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய உங்கள் ராசிநாதனும் பகிர்வுண ரோகாதிபதியுமான செவ்வாய் பகவான் ஒரு சில முன்னேற்றங்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.